ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பங்கு நமக்குள்ள வேலையை ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவன் ஒருத்தவன் தூங்கு மூஞ்சி பையன், உங்களுக்கே தெரியும். காலையில இருந்தவன தூங்கிக்கிட்டே இருப்பான். அவன் தூங்குறத இவன் விடுவானா? டேய் எனக்கு தூக்கம் வரலடா, நீ மட்டும் எப்படிடா தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கரிமுக்கன் இருக்காரு தெரியுமா, நம்மளோட அல்ஃபா குட்டி, அவனை எப்படியெல்லாம் எழுப்புறாங்கிறத நீ பாருங்க. உடனே இங்கே வேற பார்க்குறான், ஆஹா அம்மா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டா, நம்மளும் தூங்கிடலாமாடா. இங்கே பாருங்க, அவன் மூஞ்ச உழுந்து கடிக்கிறான். அவன் என்னத்தை தான் கடிச்சாலும் அவன் எந்திரிக்கிற மாதிரி இல்லை. நேற்று அப்படி தானே தூங்கணும். இங்கே பாருங்க, போ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தடை கொடுக்குறான், நக்கி கொடுக்குறான். எந்திரிடா எந்திரிடா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுடா, எந்திரிடா. அவனை போடான் தானே அல்ஃபா. டே நானே நைட்டு ஃபுல்லாக தூங்கலடா, ஹண்டிங் பண்ணி ஹண்டிங் பண்ணி களைச்சு போயிட்டேன். ஏன்டா தொல்லை கொடுக்குற கரிமுக்கா, அந்தன போடா டேய். ஐயோ கடைசியில இவங்களுக்கு டப்பிங் பண்ற மாதிரி ஆகிடுச்சே. ஏண்டா நீங்க விளையாடுறத வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா, இவங்க விளையாடுறத வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா கடைசியில இவங்க என்ன பேசிப்பாங்கிறத நான் யோசிக்க வச்சுட்டாங்களே படுவாவீங்க. கடைசியில பூனை பாசை பேச வச்சுட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? என் பாசை எனக்கு மறந்து போயிடும் போலயே. மனுஷனை புரிஞ்சுக்கிறத விட இவங்களை புரிஞ்சுக்கிறது எவ்வளோ பெட்டர்னு எனக்கு தோணுது. மனுஷனை புரிஞ்சு என்ன செய்ய சொல்றீங்க? ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி பேசுறோம், அடுத்த நிமிஷம் வந்து வேற மாதிரி பேசுறோம். ஆனா இதுங்க அப்படி கிடையாது, எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களோட கேரக்டர் இதுதான். மனுஷன் கேரக்டர் மட்டும் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால இவங்களை புரிஞ்சு வச்சுக்கிறது எவ்வளோ பெட்டர். அவனை புரிஞ்சு வைக்கிறதுக்கு முதல்ல இவங்களை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களுக்கு தக்கன நம்ம செய்யலாம். நீ விளையாடி தங்கம், போ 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 போ. ஏன்பா உனக்கு டயர்டா இருக்காடி? தங்க பிள்ளைக்கு டயர்டா இருக்காடி? சரி நீ தூங்குடி செல்ல பிள்ளை, அவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரியா? நேற்று மாதிரி அம்மா சொன்னேன்னு கேட்டில, அதே மாதிரி இன்னைக்கு கேட்கணும். ஓகே, குட் பை தானே நீனு? அல்ஃபா குட் கேர்ள் தானே? குட் கேர்ள், சரிம்மா தங்க பிள்ளை. அவர் பார்க்குறாரு, அப்ப நான் இல்லையாம்மா? நீனும் குட் பை தாண்டி தங்க பிள்ளை, நீ தூங்குடி, நீ களைச்சி போயிருக்கடி, ரொம்ப வேலை செஞ்சுட்டு இல்லை களைச்சிட்டடி, நீ தூங்குடி செல்ல பிள்ளை. கிளம்பிக்கி விடுவா, கிளம்பிக்கி விடுவா. அப்பா ரொம்ப களைச்சிட்டான் போலயே. போதுமா போதுமா? அங்கே பார்க்குறான், எனக்கு மட்டும் அமுக்கி விடலையா? நீ படுத்துக்க, நானும் உனக்கு அமுக்கி விட்றேன். படு, ஆ படுத்துக்க, அமுக்கி விட்றேன். ஆ உனக்கு அமுக்குனாவே பிடிக்காதே, நீ ஒரு குரலி வித்தக்காரன் இல்லை. ஆ நல்லா இருக்கா? போதுமா? சரி நீங்கள் தூங்குங்க, அவன் தூங்குறான், டிஸ்டர்ப் பண்ணாத, தொல்லை கொடுக்கக்கூடாது. அண்ணன் தூங்குறான்ல, தங்கச்சி பக்கத்துல இருந்து பத்திரமா பாத்துக்க அண்ணனை, ஓகேவா? Good boys good girls. அடுத்த குட்டியை நீங்க தான் பாத்துக்கணும், உங்க அம்மா பாத்துக்க மாட்டா சரியா? உங்க அம்மா வந்தா எங்காச்சும் மேய போயிடுவா. நீ தான் அடுத்த குட்டியை பத்திரமா பாத்துக்கணும்.
தம்பிக்கு விளையாட்டு மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சே. நம்ம அல்ஃபா பை அலினா குட்டிக்கு. இந்த உனக்காண்டி உங்க அக்கா என்ன செஞ்சு கொடுத்துருக்கா அப்புறம் ஹாட் சிப் செஞ்சு கொடுத்துருக்கா. உன் மூக்கு கம்மி, மூக்க கம்மி, மூக்கு கம்மி. அப்படி மூக்கு கம்மிடா. அடா மூக்க காமிடானா வாய காமிக்கிறடே. இவனை பாருங்க, இவனை பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கான்ல. அடே திங்கிறதுக்கு இல்லடா, திங்க இல்லை இது. இங்கே பாரு எவ்வளோ க்யூட்டா கட் பண்ணி வச்சிருக்கா. சரி போ. வர வர எல்லாத்தையும் கடிக்குதுப்பா, எல்லாத்தையும் கடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய செல்லக்குட்டி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க வீடியோஸு, இவங்க விளையாட்டெல்லாம் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் friends. Okay, bye, thanks for வாட்சிங். அவனும் பாய் சொல்கிறான் பாருங்க. பாய் சொல்லுப்பா, பாய். குறிமுக்கா.